வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வாழ்நாள் கஷ்டங்கள் தீர அமாவாசை பரிகாரம். திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் அமாவாசை திதி, கூடவே கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கின்றது. திங்கட்கிழமை என்பது சந்திர பகவானுக்கு உரிய நாள். அந்த நாளில் அமாவாசை சேர்ந்து வந்திருப்பது அதிசிறப்பு. இதை இன்னும் கூடுதல் சிறப்பாக்க கிருத்திகை நட்சத்திரம் நாளைய தினம் இருக்கின்றது. கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உரிய நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை உடந்த நட்சத்திரம் என்றும் சொல்கின்றார்கள். இந்த நட்சத்திர நாளில் பெரும்பாலும் நல்ல காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். அதேபோல் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் உடனே பலன் தரும் என்றும் நம்பப்படுகின்றது. கிருத்திகை நட்சத்திரம் கூர்மையான சிவப்பு நிறத்தில் வேல் போல அமைந்திருப்பதால் இதை முருகர் கையில் இருக்கும் வேலுடன் ஒப்பிட்டு கிருத்திகை நட்சத்திரத்தை முருகருக்கு உகந்த நட்சத்திரமாக வழிபாடு செய்கின்றோம். கிருத்திகை நட்சத்திரம் நெருப்புக்கு உரிய நட்சத்திரம் என்பதால் இந்த நாளில் சூரிய பகவானுக்கு அதீத சக்தி இருக்கின்றது. சூரியன், சந்திரன் என்று இந்த நாளில் ஒட்டுமொத்தமாக கிரக சூழ்நிலையும் கூடி வந்திருக்கின்றது. இந்த நாளில் கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் பரிகார முறைகளையும் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த நாளில் நீங்கள் எந்த பரிகாரத்தை செய்தாலும் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது முழு பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமாவாசை திதி என்பதால் தந்தை இல்லாதவர்கள் எல்லாம் கட்டாயமாக அவர்கள் வீட்டில் முன்னோர்களது வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். அடுத்தபடி இந்த உடைந்த நட்சத்திர கிருத்திகை நாளில் நம்முடைய கடனை உடைப்பதற்கு உண்டான பரிகாரத்தை பார்க்க போகின்றோம். அமாவாசை சந்திர பகவானுக்கு உரியது. கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரியது. ஆகவே இந்த நாளில் சூரிய கிரகத்துக்கு உகந்த கோதுமை, சந்திரனுக்கு உகந்த பச்சரிசி, இந்த இரண்டு பொருட்களையும் தானம் செய்வது அதீத பலனை கொடுக்கும். வாயில்லா ஜீவன்களுக்கு நாளைய தினம் ஏதாவது ஒரு வகையில் இந்த இரண்டு பொருளை நீங்கள் தானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை அதிகாலை வேளை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே பறவைகள் விழித்து கொண்டு பறக்க துவங்கும். கொஞ்சம் கோதுமையை கொண்டு போய் மொட்டை மாடியில் தூவிவிட்டால் அந்த பறவைகள் வந்து சாப்பிடும். உங்களுடைய கர்ம வினைகளும் குறையும், கடனும் நிச்சயமாக குறையும். மதியம் முன்னோர்கள் வழிபாட்டை முடித்துவிட்டு கொஞ்சம் பச்சரிசி சாதத்தில் நெய் விட்டு பருப்பு சாதமாகவும் காகத்திற்கு வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் எள்ளு சாதமாகவும் காகத்திற்கு வைக்கலாம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். கொஞ்சம் பச்சரிசி மாவு வெல்லம் இது இரண்டையும் கலந்து மரத்தடிகளில் தூவி விடலாம்.
பச்சரிசி மாவில் வாழைப்பழம் வெல்லம் சேர்ந்து கலந்து பிசைந்து உருண்டையாக மாற்றி பசு மாட்டிற்கு உங்கள் கையால் கொடுத்தாலும் உங்கள் கர்ம வினைகள் குறைந்து செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைத்து கடன் சுமைகளும் படிப்படியாக குறைய துவங்கும். கடனும் கர்மவினையும் குறைந்துவிட்டால் மகாலட்சுமி நம் வீடு தேடி வர துவங்குவார். பிறகு லட்சம் லட்சமாக என்ன கோடி கோடியாக உங்கள் வீட்டில் பணம் கொட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.